பெற்றோரை விட்டு பிரிஞ்சு வந்தா மட்டும்தான் என் கூட வாழ முடியும்னு ஒரு மனைவி கட்டாயப்படுத்துறது சட்டப்படி சரிதானா? அதையும் தாண்டி பெற்றோரை பொறுப்பா கவனிக்கிற கணவரை அவங்க கூட இருக்கிறாருங்கிற ஒரே காரணத்துக்காக வீட்டு எலி அப்படின்னு கிண்டல் பண்ணினால் அதுக்கு சட்டம் என்ன சொல்லுது? சத்தீஸ்கர் உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கிற ஒரு அதிரடி தீர்ப்பை பற்றி தான் இன்னைக்கு நாம பேச போறோம். இந்த வழக்குல கணவர் ஒரு பேங்க் அக்கௌண்டன்ட், மனைவி ஒரு கவர்மெண்ட் லைப்ரரியன். டூ தௌசண்ட் அண்ட் நைன்ல கல்யாணம் ஆகுது. ஆனா கல்யாணம் ஆன புதுசுல இருந்தே மனைவி தனி குடித்தனம் வர சொல்லி கணவரை ரொம்பவே கட்டாயப்படுத்துறாங்க. அதுக்காக கணவரை அவமானப்படுத்துறது, மோசமா பேசுறதுன்னு பல பிரச்சனைகள். ஒரு கட்டத்துல உங்க அம்மா அப்பாவை பிரிஞ்சு வந்தா மட்டும்தான் என்கிட்ட பேசு, இல்லைன்னா பேசாத அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷமா இவங்க பிரிஞ்சு தான் வாழ்ந்திருக்கிறாங்க. இனிமே ஒன்னா வாழ வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் மன உளைச்சலுக்கு ஆளான அந்த கணவர் விவாகரத்து கேட்டு குடும்ப நீதிமன்றத்தை அணுகினார். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? ஒரு கணவரோட பெத்தவங்களை கவனிக்க விடாம தடுக்கிறதும் அவங்களை பிரிக்கணும்னு கட்டாயப்படுத்துறதும் மன ரீதியான கொடுமை, அதாவது மென்டல் குரூவல்ட்டின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, பத்து வருஷமா பிரிஞ்சு வாழ்ந்தது டெசர்ஷன், அதாவது கணவரை கைவிட்டதுன்னு சொல்லி விவாகரத்து வழங்கி தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, கணவரோட சம்பளம் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட், ஆனா மனைவியோட சம்பளம் ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ். மனைவி கணவரை விட அதிகமா சம்பாதிச்சாலும் குழந்தையோட எதிர்காலத்திற்காக கணவர் ஐந்து லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு. குடும்ப உறவுகளுக்கு நடுவுல நடக்கிற இந்த ஈகோ போராட்டங்கள் இன்னைக்கு பல பேரோட வாழ்க்கையை பாதிக்குது. இந்த தீர்ப்பு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதே மாதிரி அனுபவங்கள் உங்களுக்கு இருந்தால் தாராளமாக அதை என்கிட்ட ஷேர் பண்ணுங்க. நாம அடுத்த ஷோல பேசுவோம்.
The open mic podcasts at Gmail dot com email முகவரிக்கு எழுதுங்க.
நன்றி, மீண்டும் சந்திப்போம்.